நாங்கள் பல முறை சொல்லிட்டோம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் யாருங்க?
அது எவருன்னே தெரியாது, பேரே தெரியாது. வந்தாலும் சொல்றதுக்கு
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் karur மாவட்டத்தில் காலை முழுவதும் வெயில் தாக்கம் பரவலாக இருந்தாலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. karur மாவட்டம் பள்ளப்பட்டி கணக்குப்பிள்ளை தெரு பகுதியில் சுமார் அரை மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையால் முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கி வீடுகளுக்குள் மழைநீர் மற்றும் கழிவுநீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். மழை நீரை வெளியேற்ற நகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கவுன்சிலர் யாரென்றே தெரியவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நேரடியாக பாடி இங்கே தண்ணி போகிறதுக்கு வழி இந்த நகராட்சி எந்த எடுப்பும் இல்லை. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த தெருவில் நடந்து கொண்டிருக்கின்றன. யாரும் இதற்காக நாங்கள் இங்கே உள்ள கவுன்சிலர்கிட்டே சொல்லிவிட்டோம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் யாருங்க?
இந்த ஏரியாவுடைய கவுன்சிலர்கிட்டே நாங்கள் பல முறை சொல்லிட்டோம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் யாருங்க?
அது எவருன்னே தெரியாது, பேரே தெரியாது. வந்தாலும் சொல்றதுக்கு
இது சம்பந்தமா எதுவும் பள்ளப்பட்டி நகராட்சி ஆணையர்கிட்ட எதுவும் மனு எதுவும் கொடுத்தீங்களா?
ஆணையிட்ட மனுலாம் கொடுக்கலைங்க, நேரடியாக சொல்லியிருக்கிறோம். எவரும் கேட்கவே இல்லை. கட்சிக்காரங்களும் போய் சொல்லியிருக்காங்க. எந்த ஆணையரும் எந்த விளக்கணையும் எங்கள்கிட்ட கேட்கல. நான் கணக்கு தெருவோட டீலக்ஸ் சென்டர்காரர் தான் நான் பேசுறேன்.
இப்போ இது சம்பந்தமா என்ன சொல்ல வரீங்க? இது சம்பந்தமா இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்க இதுல கடையில எல்லாம் தண்ணிங்க, வீடுகளெல்லாம் தண்ணியா நிக்குது. போறதுக்கு வழி இல்லை. சாக்கடை தண்ணி பூரா வீட்டுக்குள்ள வந்துருச்சு. நாங்க இப்ப என்ன செய்யறது? இதுக்கு தக்க நடவடிக்கை மாதிரி அன்போடு வேண்டிக்கிறோம்.
அதேபோல் karur மாநகராட்சிக்கு உட்பட்ட பசுபதிபாளையம் வடக்கு தெரு பகுதியை இணைக்கும் ரயில்வே மேம்பாலத்திற்கு கீழ் உள்ள குகைவழி பாதையில் நேற்று சுமார் ஒரு மணி நேரம் பெய்த கனமழையில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். மாநகராட்சியின் தண்ணீர் உறிஞ்சும் வாகனம் பழுதானதால் தனியார் வாகனம் மூலம் மழை நீரை அப்புறப்படுத்தும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.